கோவை மாநகர் மாவட்ட அனைத்து மலர் வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பாக சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. தமிழர்கள் திருநாளான பொங்கல் பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் முதல் நாள் கொண்டாடப்படுகிறது. போகி, தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் என நான்கு நாட்கள் இந்த பண்டிகை உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்படும் நிலையில் பொங்கல் பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் பூ மார்க்கெட் பகுதியில் அமைந்துள்ள கோவை மாநகர மாவட்ட அனைத்து வியாபாரிகள் நல சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு தொடக்க விழாவினை முன்னிட்டு ஜாதி மதம் வேறுபாடு இன்றி தமிழர் பாரம்பரிய உடைகளான வேட்டி, சேலை அணிந்த உற்சாகமாக பொங்கல் பண்டிகையை அனைத்து மலர் வியாபாரிகள் இணைந்து பொங்கல் விழாவினை கொண்டாடினர். பொங்கல் விழாவில் அனைத்து மலர் வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ரவிச்சந்திரன், செயலாளர் அன்சாரி, பொருளாளர் சண்முக சுந்தரம், இணைச் செயலாளர் சுவாமி தங்கம், துணை செயலாளர் உஸ்மான், துணைத் தலைவர் முகமது அலி, துணைச் செயலாளர் அருண் சங்கர், துணைத் தலைவர் கோட்டை ஹக்கீம், அன்வர் அலி, வேலு மற்றும் மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்று சமத்துவ பொங்கல் கோவை மாநகர் மாவட்ட அனைத்து நல விவசாயி பூ மார்க்கெட் சங்கத்தின் சார்பாக ஆனால் ஆர்ஆர்சி தலைமையில் இயங்குகின்ற தலைவராக இயங்குகின்ற சங்கத்தின் சார்பில் சமத்துவ பொங்கல் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் மொழி, இனம் அனைத்தையும் ஜாதி மதங்களை கடந்து ஒரு திருவிழா, எல்லா இனத்தவருக்கும் ஒரு திருவிழா, எல்லா மதத்தினருக்கும் ஒரு திருவிழா. ஆனால் தான் பேசுகிற மொழிக்கென்று உலகத்திலே ஒரு திருவிழா என்றால் அது தமிழர் திருவிழா, பொங்கல் திருவிழா. அந்த திருவிழாவை ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு இங்கிருக்கிற அனைத்து வியாபாரிகளும் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக இருந்து சமத்துவ பொங்கலை ஐந்தாண்டு காலமாக அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் உணவு வழங்கி புத்தாடை கொடுத்து உதவிகள் செய்து இந்த நிகழ்ச்சியை எங்களுடைய சங்கம் ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த